ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் பாப்பா பிறந்தப்ப பாப்பாவுக்கு வந்து சில்வரு கோல்டு கிஃப்ட் வந்துச்சு. அந்த கிஃப்டெல்லாம் என்னென்னு காட்ட போகிறேன். நான் ஏன் இவ்வளோ நாள் காட்டலன்னா, நான் பூனேல இருந்தேன். திங்ஸ் எல்லாம் வந்து சென்னையில் அம்மா வீட்டில் இருந்துச்சு, அதனால் காட்ட முடியல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் சென்னை வந்திருக்கேன் வெக்கேஷன் லீவுக்காக. அப்போ அம்மா வந்து அந்த திங்ஸ் எல்லாம் உன் திங்ஸ் இங்கே இருக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னப்போ எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. அந்த திங்ஸ் எல்லாம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்காக காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னென்ன திங்ஸ் எல்லாம் பாப்பாவுக்கு கிஃப்டாக வந்துச்சு, யார் யார் கொடுத்தாங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜுவல்லரி எல்லாம் தான் பாப்பாவுக்கு கிஃப்டாக வந்தது. இந்த கொலுசு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ரிலேஷன் ஒருத்தவங்க கிஃப்ட் பண்ணாங்க. நிறைய முத்து வச்சது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் மேரேஜ் அப்போது நான் இது மாதிரி கொலுசு தான் கேட்டேன். ஆனால் வந்து அம்மா வாங்கி தரல, இதெல்லாம் வந்து வில்லேஜில் போடுறது வேணான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து பாப்பா குழந்த நடக்கும்போது வந்து எங்கன்னா போயிடுவா, அந்த சத்தம் இருக்கணும், பாப்பா எங்கே போகிறா எங்கே வரான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி கிஃப்ட்டு வந்து எங்கள் க்ளோஸ் ரிலேஷன் வந்து எங்களுக்கு கிஃப்டாக பண்ணது. இது வந்து அருணா கயிறு பாருங்கள், நல்ல மாடலாக இருந்துச்சு. பாப்பா வந்து ஒன் டைம் கூட போடல. அந்த ஃபஸ்ட்டு 3ஆம் மாதம் வந்து முடிஞ்சு பாப்பாவை கொண்டு போய் விடும்போது வந்து போட்டு விட்டது, கிஃப்ட் பண்ணது. அதோடு வந்து கழட்டி வச்சது தான். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணவே பண்ணலை. இப்போ ஊருக்கு வந்தப்போ அம்மா வந்து போட்டு விட்டாங்க. அதை வந்து ஒரு ஆஃப் டே கூட போட்டுக்கிட்டு இல்லை, ஏன்னா குத்துது, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்ட்டு அதோட கழட்டி இப்போ வச்சுட்டேன். இப்போ வீடியோவுக்கு மட்டும்தான் இதை காட்டிட்டு அதோடு எடுத்து வைக்க வேண்டியது தான். இந்த கொலுசு பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசான கொலுசு, ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு, புது மாடலாக. இந்த கொலுசு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பக்கத்து வீட்டில் ஆண்டி வந்து எங்களுக்கு கிஃப்ட் பண்ணாங்க, ரொம்ப க்ளோஸு. இந்த கொலுசை வந்து பார்த்திங்கன்னா பாப்பா 3ஆம் மாதம் நான் அம்மா வீட்டிலேருந்து என் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போகும்போது கிஃப்டாக கொடுத்து அனுப்புனாங்க இதை. இந்த டாலர் பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்கும், ரொம்ப சின்ன டாலர், ஹார்ட்டு டாலரு. இந்த ஹார்ட்டு டாலர் வந்து அக்கா கொடுத்தது, எங்கள் சின்ன அக்கா கொடுத்தாங்க. நான் வெறும் செயின் மட்டும்தான் போட்டிருந்தேன். அக்கா வந்து ஒரு சின்ன டாலர் கொடுத்தாங்க பாப்பாவுக்கு அந்த செயினில் போடுறதுக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு அக்கா கொடுத்தாங்க. இது ரெண்டும் ரெண்டு கையில் ரெண்டு மோதிரம் போட்டு விட்டாங்க.
ஒழுங்கா கட்டுங்க.
நான் வந்து 3ஆம் மாதம் அம்மா வீட்டுக்கு போகும்போது எல்லாரும் ஒரு ஒரு கிஃப்ட்டு பண்ணி பாப்பாவுக்கு போட்டாங்க. ஒரு அக்கா வந்து இந்த ஹார்ட்டு டாலர் போட்டாங்க. இன்னொரு அக்கா வந்து ரெண்டு கைக்கும் ரெண்டு ரிங்கு போட்டு விட்டாங்க. இந்த கம்மல் பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பாவுடைய பாட்டி, அப்பாவுடைய அம்மா வந்து காது குத்தும் பொழுது பாப்பாவுக்கு போட்டாங்க. ரெண்டு ஒயிட் ஸ்டோனு, ஒன்று வந்து பிங்க் ஸ்டோனு. இதுதான் வந்து பாப்பா காது குத்தும் போது போட்டது. இப்போ போடல, பாப்பா கழட்டி வச்சுட்டு ஸ்கூலுக்கு போகிறா, இப்போ எல்கேஜி போகிறா. அதனால் வந்து அவளுக்கு நான் வந்து சில்வரில் வாங்கி போட்டுட்டேன். வெள்ளியில் ஸ்கூலில் கோல்டு கம்மல்லாம் போட்டு போகக்கூடாது, அதனால் வந்து இந்த கம்மலை கழட்டி வச்சுட்டு சில்வரில் வெள்ளியில் வாங்கி போட்டிருக்கேன்.
இது வந்து நானே பாப்பாவுக்கு கிஃப்ட் பண்ணது. எனக்கு வந்து ஃபிஷ் டாலர் போடணுன்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் வந்து ரொம்ப ரேட்டாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்கே வந்து 1 கிராம்லேருந்து தான் இருந்துச்சு நிறைய கடையில். நான் வந்து ஒரு முறை ஜிஆர்டி போய் விசாரிக்க போயிருந்தேன். அப்போ வந்து ஃபிஷ் டாலரை பார்த்தேன். இந்த டாலர் எவ்வளோன்னு கேட்டேன். இது வந்து அரை கிராம் தான் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா வந்து என்கிட்ட நிறைய பணம் இல்லை 1 கிராம் வாங்குற அளவுக்கு. அரை கிராம்ன்ன உடனே உடனே நான் பாப்பாக்காக வாங்கி இந்த சின்ன ஃபிஷ் டாலரை வச்சுட்டேன். இந்த திங்ஸ் எல்லாம் தான் வந்து பாப்பா பிறந்தப்ப வந்த வெள்ளி தங்க நகைகள். இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த ஜுவல்லரி பிடிச்சிருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.